Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமானது பிறக்க போகுது. நாளை நாள் நான்காவது மாதம் பிறக்கிறது தான் ரொம்ப விசேஷம். தமிழ் மாதம் மொத்தம் பனிரெண்டு இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சக்தி மாதம் என்று பண்டை நூல்களில் போற்றப்படுது. ஆடி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய ஒரு சிறந்த மாதம். இந்த சிறந்த மாதத்தில் நாளைய முதல் நாள் பிறப்பன்னைக்கு முக்கியமான ஐந்து பொருட்களை வைத்து நாளை மாலை வழிபாடு வந்து செய்யணும். அந்த ஐந்து பொருட்கள் வைத்து என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆடி உங்களுக்கு ஸ்பெஷல் ஆடியாக இருக்க இந்த பொருட்களை எல்லாம் வைத்துடுங்க. பொதுவாக ஆடிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காற்றே வந்து அதிகம் வீசுமா. இந்த ஆடியில் வீசக்கூடிய காசுக்கு சாரி இந்த ஆடியில் வீசக்கூடிய காற்றுக்கு அம்மியே வந்து நகருமா. அதாவது நம்ம அம்மி அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அம்மியே நகருமா. அந்த அளவுக்கு ஆடி காற்று அதிகமாக வீசும். இந்த ஆடியில் வீசக்கூடிய காற்றுல நிறைய நோய்கள் வந்து பரவும். இந்த நோய்களை தடுக்கக்கூடிய விதமாக வேப்பிலைகளும் கூழும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்தப்படுது. வேப்பிலை வந்து சொல்லவே தேவையில்ல, அது நிறைய கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்குது. வேப்பிலையை இந்த ஆடி மாதம் பயன்படுத்துவதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் சொல்லப்படுது. ஸோ வேப்பிலை, கூழ் இதெல்லாம் ஆடி மாதத்துக்கு பயன்படுத்துவதற்கு பின்னாடி நிறைய விஞ்ஞான ரீதியான காரணங்களும் இருக்குது. ஸோ ஆடினாவே ரொம்ப ஸ்பெஷலு. ஆடி பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழியும் இருக்குது. ஆடி மாதத்தில் சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி நகருவார். தாட்சாண்ய காலம் என்பது ஸ்டார்ட் ஆகும். இந்த டைம் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு அதிக நன்மைகளை செய்யும். அதனால தான் ஆடி மாதத்தில் விவசாயிகள் பட்டம், அதாவது விதைகளை வாங்கி விதைப்பாங்க. இந்த டைம் விதைக்கக்கூடிய விதைக்கு சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கதிர்கள் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு சிறப்புமே இந்த ஆடி மாதம் இருக்குது. அதாவது விவசாயிகளுக்கு, நமக்கு இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பேற்பட்ட ஆடி பிறப்பு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை பிறக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை அதுவுமா ஆடி மாதத்துடைய பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது.
இந்த ஆடி பிறப்பையொட்டி ஆடி பிறப்பில் அம்மனுக்கு உகந்ததுங்கிறதுனால அம்மன் வழிபாடு நாம் முதல் நாளே செய்து அம்மனை வரவேற்கணும். அம்மனை வரவேற்கிறதுக்கு பெருசாக நாம் எந்த ஒரு இதுவும் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த ஐந்து பொருட்களை நாம் வைத்தாவே போதும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அம்மனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதம் துவங்கிய முதல் நாள் அன்று மாலை இந்த ஐந்து பொருட்களை வைத்து அம்பாளை நான் சொல்கிற முறையில் வழிபாடு செய்து பாருங்கள். அல்ல அல்ல குறையாத செல்வம் உங்களுக்கு சேரும். ஆடி மாதம் அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படாது. காரணம் என்னன்னா ஆடி மாதத்தில் நிறைய சூரியன்ட்டிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசட சக்தியானது வெளியாகும். இந்த சக்தி வெளியாகக்கூடிய டைமில் மாந்திரிகம் பூஜைகள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பவர் இருக்கும். இந்த டைம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யும்போது இதெல்லாம் நாம் மறந்து விட்டுருவோம். அதனால தான் வந்து ஆடி மாதத்தில் திருமணம் செய்யப்படாது. மற்றபடி ஆடி மாதம் திருமணம் செய்யப்படாதுங்கிறதுனால மோசமான மாதம் கிடையாது, ரொம்ப தெய்வீகமான மாதம். ஸோ ஆடி மாதத்துக்கு இன்னொரு ஒரு பெயர் இருக்குன்னா அது அசட ஆடி மாதம் என்று தான். ஆடியுடைய முதல் நாள் ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு வந்து செய்வாங்க. சில ஊர்களில் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீராடுறது நடக்கும். சில ஊர்களில் அம்மனுக்கு காப்பு கட்டுவாங்க. சில ஊர்களில் ஆடி முதல் நாள் அம்மனுக்கு தேங்காய் சுடுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு வழக்கம் இருக்கும். அந்த வழக்கத்தை நீங்கள் ஆடி மாதம் ஃபாலோ பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட் the same time ஆடி வரக்கூடிய இந்த முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் இந்த ஐந்து பொருட்களை வைத்து அம்பாளை நான் சொல்கிற முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வம் சேரும். நம்ம வாழ்க்கையில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி இந்த தாயாருக்கு இருக்குது. இந்த தாயார் நினைச்சாருன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு எல்லா வகையிலையும் பாசிட்டிவான பலனை கொடுப்பாங்க. அதனால் அல்ல குறையாத செல்வத்தை பெற நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஐந்து பொருட்களை வந்து வைத்து படைத்து பாருங்கள். வாங்க, அது என்ன ஐந்து பொருட்கள், அது எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பொதுவாக பன்னிரெண்டு மாதங்களில் ஆடி என்பது தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. தெய்வீக வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடி மாதமானது கருதப்படுது. ஆடி மாதம் இன்று வர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வீக வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக ஒவ்வொரு வருடமும் இருந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக ஆடியில் அம்பாளை வேண்டி வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் என்பது பக்தர்களுடைய தீவிர நம்பிக்கையாகவே இருக்கு. மெயினாக இந்த மாதம் பால் குடம் எடுக்கிறது, பூ மிதிக்கிறது போன்ற விசேஷங்கள் இந்த மாதத்தில் அம்பாள் கோவில்களில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள் அன்று மாலை வீட்டில் எளிதாக அம்பாளை வரவேற்பது எப்படி, இதனால் உண்டாகக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதெல்லாம் தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆடி மாதம் முதல் நாள் அன்று மாலை அம்பாளை வீட்டுக்கு வரவழைத்து வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு நமக்கு குறைவிருக்காது. காலையில் நாளை ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீடுதோறும் மாவிளை தோரணம் கட்டிருங்க. வீடு ஃபுல்லாக மஞ்சள் நீர் தெளித்து புத்தாடை ஒன்றை அம்பாளுக்கு வாங்கி வைத்து கொள்ளுங்க. மஞ்சள், சிவப்பு, பச்சை ஆகிய ஏதாவது ஒரு வர்ணங்களில் பட்டை ஒன்றை அம்பாளுக்கு வைத்து வழிபடணும். அதனால் இந்த கலரில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. அப்புறம் நிலைவாசலுக்கு நாளை நாள் கட்டாய மஞ்சள் குங்குமம் வைத்து அகல் விளக்கு ஒன்று வைத்து தீபம் ஏற்றிடணும். வாசலில் சாணம் தெளித்து மாங்கோலமிட்டு பூசணி பூவை வைங்க. இதெல்லாம் செய்வதன் மூலம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறையும். இதெல்லாம் செய்ய முடியலனா வாசலில் மஞ்சள் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டுருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னி பெண்களும் நாளை நாள் மஞ்சள் பூசி குளிக்கணும். நாளைய நாள் ஆடி முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மாவிளை தோரணம் கட்டிட்டிங்கன்னா அது ஆடி முடிகிற வரைக்கும் அந்த தோரணம் வந்து காய காய மாற்றிக்கிட்டே இருக்கணும். அம்பாளுக்கு பூஜைகள் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு வீட்லேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோரணம் வந்து காயாமல் அப்படியே கட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அம்பாள் உங்களுக்கு அப்போ தான் துணையாக நின்று காத்தருள்வாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் உங்களால் முடிந்த அளவிற்கு இல்லாத இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. குளிர்ச்சியாக மோர்தானோ நீர்தானோ கேழ்வரகு கூழ்தானோ ஆகியவற்றெல்லாம் செய்யலாம். மாலையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதான வாசலில் இரு விளக்குகள், நிலைவாசலில் இரு விளக்குகள், அம்பாளுக்கு இரண்டு அகல் விளக்குகள் வைத்து குத்து விளக்குகளில் ஐந்து திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி மங்களகரமாக மாற்றுங்க. அப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பிட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை வைத்து தான் அம்பாளை முதல் நாள் வழிபாடு செய்யணும். நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, துவரம்பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், லட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே வந்து நாளை நாள் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இதை என்னத்துக்கு பயன்படுத்தணும்னா நீங்கள் பூஜை செய்யறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்தணும். சாப்பிட்றதுக்கு நம்ம சாப்பாடு கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி இருக்குல்ல, அதை எடுத்துக்குவோம். துவரம்பருப்பு வீட்டில் இருக்கும் எடுத்துக்குவோம். கல்லுப்பு வீட்டில் இருக்கும் எடுத்துக்குவோம். மஞ்சளும் வீட்டில் இருக்கும் எடுத்துக்குவோம். லட்டு மட்டும் கடையில் வாங்கிக்கணும். இதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த பட்டாடையும் வந்து ஒரு தாம்பலத்தில் வந்து வைங்க. அதோடு மங்கள பொருளான வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் ஆகியவற்றை சேர்த்து வைத்து கொள்ளுங்க. இது எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டு உங்களோட வீட்டில் அம்மன் பாடலை ஒளிபரப்பு செய்யுங்க. பின்னர் தீப தூப ஆராதனையை அந்த அம்பாளுக்கு காண்பித்து அம்பாளை இன்முகத்தோடு இல்லத்திற்கு வரவேற்று நீங்கள் உங்களுடைய தானியங்கள் வீட்டில் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பூஜையை நிறைவு செய்யுங்க. நைவேத்தியமாக இதுக்கு சக்கரை பொங்கல் இல்லைன்னா கற்கண்டு ஏதாவது வந்து வைங்க. முடிஞ்ச அளவு சக்கரை பொங்கல் வைங்க. சக்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
மகாலட்சுமியை வரவேற்க பூஜை அறையில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் மற்றும் நாணயங்களை ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து அதில் கொஞ்சம் அட்சதையை தூவி வைங்க. இந்த மாதிரி முறையாக அம்பாளை வீட்டிற்கு வரவேற்று வழிபட்டால் வருடமெல்லாம் அல்ல அல்ல குறையாத செல்வம் பெருகும். மேலும் இல்லத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதி இருக்கும். ஸோ சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதி இருக்க ஆடியுடைய முதல் நாள் இந்த ஐந்து பொருட்களை அம்பாளுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை புதிதாக வாங்கி பயன்படுத்தினாலும் சரி, கண்டிப்பாக எது நீங்கள் பயன்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருட்களை பயன்படுத்திக்குங்க. பயன்படுத்தி அந்த பொருட்களை வைத்து அம்பாளை முறையாக வழிபாடு செய்யுங்க. நல்ல அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் முக்கியமான இந்த தாள்கள் ஷேர் பண்ணது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செய்து அவங்களும் வந்து முன்னேறட்டும், அல்ல குறையாத செல்வத்தை பெறட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மாட்டேன் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.